இப்போ நடக்கிற முக்கியமான போர்கள்ல அதிகமாக யூஸ் பண்றது எதுன்னு தெரியுமா? ட்ரோன்ஸ் தான். மிசைல கூட கம்மியாக யூஸ் பண்றாங்க, ட்ரோன்ஸ் தான் அதிகமாக யூஸ் பண்றாங்க. ஏன்னா ட்ரோன்ஸோட ப்ரைஸ் கம்மி. ஒரு பெரிய விமானத்தை ஒரு சின்ன ட்ரோன்ஸ் கொண்டு நியூட்ரலைஸ் பண்ண முடியும். அதனால இந்த வருங்காலத்துல அதிகமாக ட்ரோன்ஸ் தான் இந்த உலகத்துல ஆட்டி படைக்க போகுது. ஒரு முக்கியமான ஒரு ட்ரோனை பத்தி நான் இன்னைக்கு பார்க்கலாம். அந்த ட்ரோன் என்னன்னா, துருக்கி கண்டுபிடிச்ச ஒரு பைரக்டர் டிபி டூன்ற ட்ரோன் தான். இது ஒரு பெஸ்டான ட்ரோன்னு சொல்றாங்க. இப்போ என்னப்பா துருக்கியே ட்ரோன் கண்டுபிடிச்சாங்களா? ஆமா, துருக்கியோட ட்ரோன் தான் இருக்கிறதுலே ஒரு பெஸ்ட்டு. ஏன்னா அதோட சென்சார்ஸ் ஏஐ மூலியமா கொண்டு வந்து ஒரு டார்கெட்டை நோக்கி ஈஸியாக போய் நியூட்ரலைஸ் பண்ணுன்னு சொல்றாங்க. இந்த டிபி டூ ட்ரோன்ஸ்ல ஹை என்ட்ரன்ஸ் இருக்கு, மீனிங் லாங் ஹவர்ஸ் கையிலேருந்து சர்வே பண்ண முடியும். மாடர்ன் சென்சார்ஸ், கேமராஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால கிரவுண்ட்ல இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கிளியரா அப்சர்வ் பண்ண முடியும். இது இன்டெலிஜென்ஸ் கேதர் பண்ணி பார்டர் மானிட்டரிங் பண்ணி சின்ன ட்ரோனை வச்சு பெரிய பெரிய விமானங்களையும் நியூட்ரலைஸ் பண்ண முடியும். அதுதான் இந்த ட்ரோன்ஸ் வார்ஃபேர்ல ஒரு முக்கியமான ஒன்றுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் செஞ்சிருக்கு இந்த ட்ரோன்ஸு. அதனாலதான் இதோட ட்ரோன்ஸ் வார்ஃபேர்ல வருங்காலத்தில் இருக்க போகுதுன்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.